இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனி பத்து ஜூன் செவ்வாய்க்கிழமை. இன்று சதுர்த்தி, ரோகிணி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் செலவு, ரிஷபம் தோல்வி, மிதுனம் ஆதரவு, கடகம் அச்சம், சிம்மம் ஜெயம், கன்னி போட்டி, துலாம் பரிவு, விருச்சிகம் நன்மை, தனுசு உயர்வு, மகரம் பகை, கும்பம் சுபம், மீனம் ஜெயம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.